இந்த கோவையோட தொழில் சூழலை மேம்படுத்த செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் இங்க எடுத்து சொல்லணும்னா, மாராப்பட்டியில பாதுகாப்புத்துறை உபகரணங்கள் பூங்கா அமைச்சிருக்கிறோம். ஏற்கனவே இருபது தொழிற்சாலைகள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், எம்எஸ்எம்இ அதற்கு ஐம்பத்தேழு ஏக்கர் ஒதுக்கப்பட்டிருந்த பூங்காவில் உட்கட்டமைப்பு வசதிகள் நிறைவடைகிற நிலையில் இருக்கு. சூலூர்ல இருநூறு ஏக்கர் பரப்பளவுல வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில் பூங்கா அமைச்சுக்கிட்டு இருக்கோம். Aero design and development, M R O, robotics, electronicals போன்ற துறைகள்ல ஸ்டார்ட் அப் மற்றும் எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் பயனடைகிற வகையில டிட்கோ நிறுவனம் டாடா டெக்னாலஜிஸ் நிறுவனத்தோட இணைஞ்சு பொது பொறியியல் வசதி மையத்தை அமைச்சுக்கிட்டு இருக்கு. சூலூர் வட்டத்துல கரவழி, மாதாப்பூர், கணியூர் மற்றும் ராசிபாளையத்துல பன்முக போக்குவரத்து பூங்காவை அமைக்க போறோம். செமிகண்டக்டர் மிஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி என்ற இலக்குப்படி சூலூர் மற்றும் பல்லடத்துல செமிகண்டக்டர் பூங்கா அமைக்க போறோம். இதோட ஆவாரம்பாளையத்துல உயர்தர பம்புகள் மற்றும் மோட்டார் உற்பத்திக்கான திறன்மிகு மையத்துக்கும், மூப்பேரிப்பாளையத்துல வார்ப்புகள் மற்றும் உலோக வடிவமைப்பு மேம்பாட்டுக்கான திறன்மிகு மையத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். தொழிலும் கல்வித்துறையும் சேர்ந்து அறிவு பொருளாதாரம் உருவாக்கணும். அதுக்காகத்தான் தமிழ்நாடு பல்கலைக்கழக ஆராய்ச்சி பூங்கா அறக்கட்டளை என்கிற புதிய நிறுவனத்தை அமைச்சிருக்கிறோம். புதுமைக்கு பெயர் பெற்ற கோவை மண்டலத்துல இந்த நிறுவனம் ரெண்டு கோடி எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மானியத்தோட பண்பாட்டு ஆராய்ச்சி திட்டங்களுக்கு நிதி அளிக்குது. இந்த திட்டங்களுக்கு முதல் தவணையா எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஆராய்ச்சியாளர்கள் கிட்ட இந்த நிகழ்ச்சியில வழங்கி இருக்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சு தர்ற காரணத்தாலதான் சமீபத்துல ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய is of doing business தரவரிசையில நான்கு பிரிவுகள்ல தமிழ்நாட்டுக்கு சாதனையாளர்கள் அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க.